ranipet மாவட்டம் சோளிங்கர் அருள்மிகு லட்சுமி நரசிம்ம சுவாமி திருக்கோவிலில் தமிழக கைத்தறி மற்றும் துணிநூல் துறை அமைச்சர் ஆர் காந்தியை தலைவராக கொண்ட ஏழு நபர்கள் கொண்ட உபயதாரர்கள் குழு கம்பி வட ஊர்தி, அதாவது ரோப்கார் அமைவிடத்தில் பதினோரு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் கோவிலுக்கு வருகை தரும் பக்தர்களின் வசதிக்காக அடிப்படை வசதிகள் உட்கட்டமைப்புகளை ஏற்படுத்தி கொடுத்துள்ளனர். இதன் ஒரு பகுதியாக பக்தர்கள் அமருமிடம் உள்ளிட்ட கட்டிடத்திற்கு எதிரே ஏழு அடி உயரம் மற்றும் எண்ணூறு கிலோ எடை கொண்ட கருடாழ்வார் சிலை பிரதிஷ்டை செய்யப்பட்டுள்ளது. இந்த நிகழ்ச்சியில் அமைச்சர் ஆர் காந்தி கலந்து கொண்டு சிறப்பித்தார். தொடர்ந்து அங்குள்ள பகுதியில் ஐம்பத்தி எட்டு லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் பல்நோக்கு வளாக மைய கட்டிட கட்டுமான பணிக்கு அமைச்சர் ஆர் காந்தி பூமி பூஜையிட்டு அடிக்கல் நாட்டினார். இந்த கட்டிடத்தில் மொத்தம் ஒன்பது அறைகள் பக்தர்களின் வசதிக்காக ஏற்படுத்தப்பட உள்ளது. இந்த நிகழ்ச்சியில் ranipet மாவட்ட ஆட்சியர் சந்திரகலா, சட்டமன்ற உறுப்பினர்கள் A M Munirathinam Sholinghur, A P Nandakumar Anaicut, உபயதாரர்கள் குழு உறுப்பினர்கள் ரவி, ராஜ்குமார், கோவிந்த ஹரிஷ், மாவட்ட திருக்கோவில் அறங்காவலர் குழு தலைவர் லட்சுமணன், நகரமன்ற தலைவர் தமிழ்ச்செல்வி அசோகன், இந்து சமய அறநிலையத்துறை இணை ஆணையர் அனிதா, திருக்கோவில் உதவி ஆணையர் ராஜா, திருக்கோவில் அறங்காவலர் குழு உறுப்பினர் பூர்ணிமா ரவிச்சந்திரன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.